வணக்கம் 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 வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
யார்கிட்ட சொல்றாரு?
வணக்கண்ணே, நான் தானே ஃபைனான்ஸ் ஓனர் பேசுகிறேன், ஹரிஹரன் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
அண்ணே என்னண்ணே? இல்லைண்ணே, இல்லை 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 இல்லை, இப்போ கல்யாணத்துக்கு லோன் கொடுக்குறது இல்லைண்ணே. அது என்னத்துக்கு பூரா பழைய பொம்பளையாக கொண்டு வந்து வீட்டில் தள்ளுறாங்க, அது நமக்கு சிரமம். அப்போ வண்டிக்கு தான் லோன் கொடுத்துருக்கேன்.
வண்டி ஒண்ணு கொடுங்க.
இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர் எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம், பழசு புதுசு எதாக இருந்தாலும் ஓகேண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லை இல்லை, 2020 மாடல் ஒன்றும் கை சொல்ல இல்லைண்ணே.
நம்ம ஏரியாவுல யார் இது ரொம்ப நேரம் நிக்கிறாப்ல?
ஓனர் பேச ஃபோன் பேசிட்டு இருக்கேன்ல, அவரு போய் பேசுவோம்.
இல்ல பேசுறேன்.
ஆமாண்ணே, ஸ்கார்பியோவா?
ஐய ஹலோ,
இல்லை இல்லை, போன வாரம் வச்சு ஒரு வண்டி கொடுத்துட்டேன். ஆ குவாலிஸா? அது 2012 மாடல் ஒன்று இருக்கு, ரொம்ப பழசு.
சாந்தி டீ சாப்பிட்றியா?
இப்போ கை வச்ச ஒன்றும் இல்லை. இது ஆ ஷிஃப்ட்டு ஒன்று இருக்குண்ணே.
ஒருவேளை அவரா இருப்பாரோ?
ஷிஃப்ட்டு தான், ஆமாம், சின்ன வண்டி தான். ஆனால் கொஞ்சம் வேலை இருக்குது. ஹெட்லைட் ரெண்டும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. டூம்.
என்ன சொல்றாப்ல?
ஆமாண்ணே, கொஞ்சம் வேலை பார்க்கணும்.
ஒருவேளை இவரா இருக்குமா?
ஆமாம், எதுண்ணே? ஆ ஆ டிக்கு கொஞ்சம் அடி வாங்கி தானே இருக்கு.
இப்ப அடி வாங்க போறான்னு நினைக்கிறேன் இந்த ஆளு.
ஆமாம், டிக்கு அடி வாங்கி தான் இருக்கு. ஜாமான் ஏற்றுறது கஷ்டம்தான்.
ம்
இன்ஜினு என்ன கண்டிஷன் தெரியல, கொஞ்சம் தள்ளிடுமா.
ம்
இல்லை இல்லை, ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே.
சொல்லுங்களே.
இல்லை, ஆயில் சொட்டு வைக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா யாரா இருப்பாரு?
பாப்பா என்ன கண்டிஷன் தெரியல, ரேட்டு கேட்பான்.
ஐயா என்னங்க
ஓனர் ஒரு ஓனர். ஏமா ஒரு ஓனர் தானே?
என்ன
என்ன சொல்றீங்க? எந்த ஓனர் சொல்றீங்க?
ஒரு ஓனர் தானா?
என்ன சொல்றாப்ல? ஒண்ணும் புரியல.
ஆ, ஆனால் எடுத்து 4-5 பேர் ஓட்டியிருக்காங்க.
ஏங்க உங்களுக்கு எதுவும் புரியுதா? என்னங்க ஓட்டுற ஓட்டுறங்கிறாரு?
அதுக்கு என்னண்ணே செய்ய முடியும்? புது வண்டியாக இருந்தாலும் கம்பெனிலேருந்து வரும்போது 4 பேர் ஓட்டி தானே வரும். அது ஓட்டாத வண்டியை ஓட்ட முடியாது.
என்ன ஓட்டுறாரு? ஹலோ நிப்பாருங்க, என்ன சொல்லிட்டு பேசுங்க.
ஏய், தோண தோண பேசிக்கிறேன் நான். ஏன் பிசினஸ்
ஏங்க ஏன் ஏரியால வந்து என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்து பார்த்து பேசுறீங்க?
ஏரியா ஏரியா ஏரியா
ஏங்க பேசுறீங்க அங்கிட்டு பார்த்து பேச வேண்டியது, என்ன பேச என்ன சுத்தி சுத்தி பார்த்து பேசுறீங்க?
நான் வண்டியை பத்தி பேசிட்டு இருக்கேன், உன் குண்டியை பத்தியா பேசிட்டு இருக்கேன்.
அப்புறம் என் குண்டியை தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு நேரமா நீங்க?
ஆமா, அதை பாக்குறதுக்கு அப்படியே அடப்பு தடப்பா இருக்குல்ல.
அடப்பா இருந்தாலும் தொடப்பா இருந்தாலும் ஏன் பாக்குறீங்க?
நான் பார்க்காத குண்டியா?
என்னோட அனுமதி இல்லாம எப்படி நீங்க என்னை பார்க்கலாம்? என் குண்டியை எப்படி பார்க்கலாம் நீங்க?
ஆமா, அது பெரிய தாஜ்மஹால், அதை போய் பார்த்து
தாஜ்மஹாலா ஏதோ தேவையா? நீங்க எதுக்குங்க பாக்குறீங்க? நான் உங்களை பார்க்க சொன்னா மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன்.
மரியாதையா பேசு. ஏன் பிசினஸ் தலையிடாத.
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
ஏன் பிசினஸ் தலையிட உனக்கு தப்பு.
ஹலோ, நீங்க பிசினஸ் பாருங்க, எதை வேணாலும் பாருங்க, என்னை பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன் நானு.
ஏய், வாய் மூடு போல.
நீ வாய மூடியா? என்ன அநாகரிகம் பேசிட்டு இருக்க நீ?
என்ன
குண்டிய பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன என்ன நான் ஒரு டைப்பான ஆளு.
ஐயா ஐயா.
யார் இந்த சீனா போறது? என்ன எடுத்துக்க நீ?
ரைட்ரா. கேன்சர் கூட்டானா ரவுடி முடிய கூட்டத்திருக்காங்க.
ரவுடிக்கு ரவுடி, டான்ஸுக்கு டான்ஸ்.
ஏய்,
ஏய்
ஹலோ ஹலோ,
வாய மூடு. முதல்ல உன் பேர்
முதல்ல ஓ பச்ச முடியா?
இருமா. ஒரு ஆம்பளை நெஞ்சோட கையை வச்சு தள்ளுறிய, எவங்க ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது, அதுக்கு பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை தள்ளி கொடுங்க பாப்போம்.
அதுக்கு என்ன ஒண்ணு சொல்றேன்? நீ ஓசில புள்ள புள்ளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். I don't like mister Muthuraj, I am decent man.
யார் நீங்க?
பொம்பளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுறாங்கிறதுக்காக நான் அவளை நெஞ்சில கையை வச்சு தள்ளிடுவேன்.
தள்ளு, தள்ளுங்க.
தள்ளிதான் பாருங்க பாப்பா.
எனக்கும் ஆசை இருக்குது,
ஆனா நிலைமை தடுக்குது,
ஆனா நிலைமை தடுக்குது.
குடும்பம் தடுக்குது, அங்க போகணும் ஒழுங்கா சேரணும்ல, அதனாலதான் பேச.
தடுக்குதுல. தெரிஞ்சுக்கோங்க. சும்மா அடக்கிய.
எதுக்கு வாய் வாய் வாந்தி எடுக்கிற?
நீ ஏன் வேந்த எடுத்துட்டு இருக்க? நீ
நீ வாந்தி எடுத்தா தான் தப்பு, நான் வாந்தி எடுத்தா தப்பு இல்லை.
என்னத்துக்கு? நான் எடுக்கல பித்த வாந்தி இருக்கு, செரிமானம் இல்லாத வாந்தி இருக்கு, தெரியுமா இல்லையா?
நீ டாக்டரா? நீ முதல்ல பொம்பளையா அடக்க ஒடுக்கமா பேசு.
யார் நீங்க டாக்டரா? நான் அடக்க உடக்க நான் பாட்டுக்கு நான் உண்டே வேலை உண்டு நான் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கேன்.
வாய்
நீங்க அடங்கி பேசுங்க. உங்களுக்கு நாங்க அடங்கி போட தேவையில்லை.
தொண்டையாடா, நான் வைக்க போற ஆளு.
நீ வச்ச ஆளா நானு என்ன வைக்க போறாள்? அதுக்கு வேற ஆளை பாரியா.
அப்ப ஆளை கொண்டாந்து காட்டு, நான் வைக்கிறேன்.
என்னத்துக்கு நான் காட்டுறேன்னு சொல்றேன்.
வேற ஆளை பாருன்னு இல்ல, ஒண்ணு ஆளை கூட்டியா, இல்லைன்னா நீ வா.
ஆமா, எது? ஹலோ, இது ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, அதிகமா பேசுறீங்க.
ஹலோ ஹலோ, நேரு முதல்ல பொம்பளையா லட்சணமா வாய் அடங்கி பேசு.
நான் வாய் அடங்கி பேசி நிக்கிறேன்.
ஆம்பளை பேச பிறந்தவன், பொம்பளை அடங்கி போறவன்.
பொம்பளை தான் பேச. ஹலோ ஹலோ, அதெல்லாம் அந்த காலம். பொம்பளை தான் பேச பிறந்தவள், தெரிஞ்சுக்கோங்க.
உங்க பேச்செல்லாம் அடுப்படி வரைக்கும் தான், அதை தாண்டி வெளியே வராது.
எது அதெல்லாம் அப்படி இப்ப எல்லாம் கிடையாது.
ஏன் இப்ப என்ன பண்ணுவீங்க?
நாங்க தான் எல்லாத்துலயும் ஹெத்து.
முதல்ல ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்குங்கிற பக்குவத்தை தெரிஞ்சுக்க. நம்ம தமிழருடைய பண்பாடு என்ன தெரியுமா?
என்ன?
5 வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்ல நடந்து வர்றான்னா 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்து இருந்தாலும் ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
சரி சரிங்க,
ஏன்?
குடுக்கறோம்ல நாங்க. குடுக்கறோமா இல்லையா?
அதுதான் பண்பாடு. நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வாரான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
குடுக்கறோமா இல்லையாங்க? ஏங்க நாங்களா குடுக்கறோமா இல்லையா? நாங்களா பார்த்து உங்களுக்கு குடுக்குற மரியாதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
நீங்களா பார்த்து கொடுக்கறது இல்ல.
அப்புறம் அது தெரியுதுல.
தமிழ்நாட்டின் பண்பாடு. ஆம்பளைக்கு பொம்பளை என்னைக்கு சரிசம ஆகவே முடியாது.
எப்படி சொல்றீங்க?
வாயிலதான்.
ஐயா, மத்தவங்க எல்லாம் எதுல சொல்லுவாங்க?
அப்புறம் எப்படி சொல்றீங்கன்னா அப்படித்தாண்டி சொல்றேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் அந்த காலங்க பொம்பளை அடக்கி வாழ்ந்தது.
வாய் பேச்சுல பேசலாம், ஆணுக்கு பெண் சமம்னு.
சரி,
ஆனா வாழ்க்கைக்கு அது ஒத்து வராது.
அந்த காலத்துல நீங்க அரட்டி மிரட்டி உருட்டி அப்படி வச்சிருக்கலாம். இப்ப எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
என்ன பண்ணுவீங்க?
நீங்க செய்யறதெல்லாம் நாங்க செய்வோம். நாங்க ஏன் உங்களுக்கு பயப்படணும்?
அந்த பேச்சு தான் உங்களுக்கு ஆகாதுங்க.
ஒரு குடும்பத்தையே வச்சு ஓட்டுறது நாங்க. நாங்க எதுக்கு உங்களுக்கு பயந்து போகணும், அடங்கி போகணும்னு கேக்குறேன்.
குடும்பத்தையே வச்சு ஓட்டலாம் நீங்க, உங்களை ஓட்டுறது நாங்க தான்.
ஆமா, எது நாங்க உங்களையும் வச்சு ஓட்டுவோம், ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
வாய் பேசாத.
அப்புறம் வாய் பேசாட்டி
ஆண் பேசுறது பெண் பேச முடியாது, ஆண் செய்யறது பெண் செய்ய முடியாது.
அதெல்லாம் கிடையாது. நீங்க செய்யறத நாங்க செய்வோம், நாங்க செய்யறத நீங்க செய்யலாம்.
மாட்டிக்கிருவேன்.
ஆஹா, எங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குங்க, எங்களுக்கு ஒரு விதிமுறை இருக்கு.
இரு, ஒன்னும் அப்படி பேசு, இல்லைன்னா இப்படி பேசு. நான் செய்யறது புறம் செய்வேன்னு பேசு, இல்ல எங்களுக்கு ஒரு விதிமுறை இருக்குன்னு அப்படி பேசு.
செய்வேன். ஆமா, எங்களுக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு இருக்குங்க.
ஒண்ணு எங்களுக்கு சமம் புரியல. நான் இப்ப அதெல்லாம் கேட்கணும்.
உங்களுக்கு
இதா உனக்கு பைப்பு இருக்கா குழாய் இருக்காலாம் நான் கேட்கல. நான் என்ன கேட்கிறேன், நான் செய்யறது செய்வேன்னு இல்லை, செய்வியா?
என்ன கேக்குறீங்க? செய்வேங்க, செய்வேன்.
ஓகே, மாற்று இல்லையா?
இல்ல தப்பு கிடையாது, செஞ்சிருவேன்.
தப்பு இல்லையா? செஞ்சிருவியா? நான் ஆம்பளை பையன்
அதே மாதிரி நாங்க சேர்த்து நீங்க செய்யணும்.
செய்யறேன்.
ஓகே,
நான் மாட்டேங்கிறா
ஆமாமா,
ஓகே, சரி, நாங்களும் செய்வோமே.
படக்குன்னு அடிச்ச பாரு, செய்யறேன். நீ செய்யற நான் செஞ்சு விடுறேன். நான் நினைச்சேன்னா இப்ப டவுசர் சட்டையை பூரா கழட்டி விட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த கோயில்ல 30 ரவுண்ட் அடிச்சு வருவேன்.
கழட்டி விட்டு சுத்துங்க.
நீ வருவியா?
வருவேனே.
எங்க வருவ?
அதாவது நான் எப்படியாலும் போவேன். ஆனா அந்த காலத்துல எல்லாம் அம்மா அம்மா இருந்திருக்காங்க. அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க.
இரு இரு, அந்த காலத்தை கிழிச்சா எல்லாம் கிட்ட பேசக்கூடாது. நீ இப்ப கோமணம் கட்டி வருவியா?
இந்த காலத்துல நான் சொல்றேங்க, இந்த காலத்துல அதே மாதிரி போறேன்.
வா.
ஆனா உங்களுடைய பார்வை வந்து உங்க குழந்தையாகவும் உங்களோட தாயாகவும் உங்களோட தங்கையாகவும் நீங்கள் நினைக்கிறது மாதிரி இருந்தால் நான் போவேன்.
எப்படி எப்படி
தவறான இடத்தில் பாத்தீங்கன்னா நான் போக மாட்டேன்.
எப்படி எப்படி?
அதாவது உங்களோட நான் அதே மாதிரி அம்மனம்மா நான் போறேங்க. ஆனா உங்களுடைய பார்வை வந்து உங்களுடைய குழந்தை போலவும் உங்கள் தங்கையை போலவும் உங்கள் தாயை போலவும் நீங்க நினைக்கிறது மாதிரி இருந்தால் நான் போவேன்.
சரி சரி, நான் நினைக்கிறேன் போ.
அதுக்கு நான் ஒத்துக்க முடியாதுங்க.
அப்படி சொன்ன இருடி, உங்க தங்கை மாதிரி உங்க குழந்தை மாதிரி நினைச்சா போறோம் இல்ல, நான் நினைக்கிறேன் போ.
ஏங்க இந்த மாதிரி சொல்றது எந்த மாதிரி ஏமாத்துறீங்க? போவேன். ஹலோ, இந்த மாதிரி என்னங்க போன இங்க பாருங்க.
நினைக்கிறேன்ட்டேன். நான் நினைக்கிறது எப்படி நினைக்கிறேன் உனக்கு தெரியுமா?
எப்படி தெரியாது.
எப்படி நினைக்கிறேன் உனக்கு தெரியுமா? அப்புறம் என்ன மைத்தி சொன்ன?
அதுக்காக நீங்க மட்டும் சொன்னீங்க நான் போனேன் நானு. அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, ஒரு டயம் இருக்கு, ஒரு நாள் இருக்கு, ஒரு கிழமை இருக்குங்க.
போறேன்னு இல்ல. சனிக்கிழமை 3 மணிக்கு போவீங்களா? இல்ல ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu காலத்துல போவீங்களா?
எங்க நைட்டு 12 மணிக்கு போவோம், 1 மணிக்கு போவோம், 2 மணிக்கு போவோம்.
மோகர கட்டி பாரு, செய்ய முடியாது. எதுக்கு வாய் சவடால் பேசுற?
செய்வா, உங்களோட பார்வையில தான் இருக்குது.
இளவே ஆம்பளை 1000 குட்டிச்சவரை தாண்டினாலும் அவன் ஆம்பளை தான்.
ஐயா முதல்ல ஒரு குட்டி சோறு தாண்டுங்க பாப்பா, அந்த குட்டி சோறு தாண்டுங்க பாப்பா.
குட்டிச்சவருங்கிறது இந்த சவரை நான் சொல்லல, அதுக்கு ஒன்றும் புரியல, விளக்கமா சொல்லணுமா?
அப்புறம் என்ன சோறு சொல்றீங்க? சொல்லுங்க.
1000 பேர்கிட்ட போயிட்டு வந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
சரிங்க.
பொம்பளை அப்படி இல்லை.
ஏன்?
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளை.
சரி.
கோடிங்கிறது எது? எது?
புது துணி, புது துணி,
என்னது தெளிவா சொல்லு, வேற மாதிரி கேக்குது.
புது துணி.
புது துணிங்கிறது ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
சரிங்க.
செலவு பண்ணியாச்சுன்னா அது பழைய துணி. நீ குமரிங்கிறது எது வரைக்கும்?
ஆமா. ம்.
ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும்.
ஆமா.
அப்புறம் கழுத்து முடியா முளையில தள்ளிடுவாங்க.
உங்களை மட்டும் கொண்டாந்து கூட்டி வந்து வைப்பாங்களா?
80 வயசுலயும் நரச்ச மீசி முறுக்கி விட்டு மனவரில் மாப்பிள்ளையா போடுற தகுதி ஆம்பளைக்கு உண்டு.
ஏங்க நீங்க 80 வயசுல அப்படியே மாப்பிள்ளையா உட்காரலாம். அதுக்கும் பிறகு எங்க துணை இல்லாம நீங்க இருக்க முடியாதுடி. எங்க துணை எல்லாம் எங்க துணை இல்லாம உங்களால இருக்க முடியாது. ஆனா உங்க துணை இல்லாம நாங்க வாழ்ந்து காட்டோம், வாழ்ந்து காட்டி இருக்கோங்க.
ஏய், பொம்பளை தயவு ஆம்பளைக்கு தேவையில்லை.
தேவைன்னு நான் சொல்றேன்.
பொம்பளை துணை இல்லாம ஆம்பளை வாழ்ந்தது இல்லையா?
ஆம்பளை துணை நாங்க வாழ்ந்திருக்கோம், வாழ்வோம்.
ஏய், பொம்பளை துணை இல்லாம ஆம்பளை வாழ்ந்தது இல்லையா?
இல்ல, நீங்க சொல்றது வேற.
இருந்திருக்கா, நிரூபிச்சு விட்டனா? இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய பேரும் பூர்வம் வாங்கி கொடுத்தா டாக்டர் APJ Abdul Kalam கல்யாணம் பண்ணாரா?
அந்த அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் அதை கேட்கல, அதை பத்தி பேச வரல.
கொஞ்சம் பொருளா. முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணாரா?
நான் அதை பத்தி பேச வரலங்க.
கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் பண்ணாரா? அவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டலையா?
ஏங்க உங்களுக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? அதை பத்தி பேச வரலங்க. ஒரு மனைவியோட துணை இல்லாம உங்களால வாழ முடியாதுங்க.
இவங்க சொன்னா கூட கல்யாணம் பண்ணாரா?
கல்யாணம் பண்ணல, உங்களுக்கு ஒரு அம்மா இருந்திருப்பாங்க, ஒரு அக்கா தங்கச்சி இருந்திருப்பாங்க, பாத்துருப்பாங்க.
ஏய், நீ முதல்ல சொல்லும் போது அம்மா அக்கா தங்கச்சி சொன்னியா?
அப்ப நான் ஏற்கனவே சொன்ன அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
என்னடி உன் பேச்சு?
என்னங்க உங்க பேச்சு?
சரி விடு, உன் பேச்சுக்கு இப்ப நான் வர்றேன்.
சரி வாங்க.
நீ எங்க எல்லாத்தையும் எங்களோட போட்டி போட்டு சேர முடியல.
செய்வோம்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, வேலி மேல சேலையை போட்டாலும் சேலை மேல வேலியை போட்டாலும் கிளியறது சேலை தான்.
தெரிஞ்சுக்க. அப்படியா?
உன் மேல நான் விழுந்தாலும் என் மேல நீ விழுந்தாலும் கிளியறது நீ தானே தவிர நான் கிடையாது.
இதனால நாங்க சேலையே கட்டுறது இல்ல, சுடிதார் பேண்ட் சட்டை தான் போட்டுட்டு இருக்கோம்.
நான் என்ன சொல்றேன்னு நீ புரிஞ்சுக்க மாட்டியா நீ? அடி கூறுவட்டு சிரிக்கி.
என்ன சொல்றீங்க?
சரி, இப்ப நாங்க சேரலாம், நீ சேர முடியல.
ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா? ஒன்னே கேட்கவா? ஆண்கள் திறமை தைரியசாலியா இல்ல பெண்கள் தைரியசாலியா?
தைரியம்ங்கிறது ஆண் பெண்ணுக்கு கணக்கு கிடையாது.
ம்
தைரியம்ங்கிறது மனசை பொறுத்தது. அது யாருக்கு வேணா வரும்.
வரும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா? அதாவது நீங்க எங்களை பொண்ணு பார்க்க வரும்போதோ இல்ல தாலி கட்டும் போதோ 1000 பேரோட தான் வர்றீங்க. என்ன சொல்றீங்க? 1000 பேர் அழைச்சிட்டு தான் வர்றீங்க, தனியா வர்றீங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஓ மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க பொண்ணு பார்க்க வரும்போது 10-20 பேர் வர்றேன்.
1000 பேரு மாப்பிள்ளை வீட்டு வர்றாங்க. கல்யாணம் பண்ணி வந்தாலும்
கல்யாணத்துக்கு சொந்த பந்தம் வர்றாங்க.
கல்யாணம் பண்ணி நாங்க வந்தாலும் உங்க சொந்த பந்தத்தோட தான் இருக்கீங்க. ஆனா சிங்கம் மாதிரி சிங்கிளா வந்து உங்கள்கிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்க. நாங்க எப்படியாப்பட்ட ஆளு நாங்க.
நீங்க தனியா வந்து வாழ்றீங்க
தனியா வந்து உங்க குடும்பத்தை நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, நாங்க எப்படியாப்பட்ட ஆளு எங்க கிட்டே
நல்லா. ஏன் இரு வர மல்லாக்கா படுத்து யோசிச்சு பாரு.
என்ன?
சொந்த பந்தம் இல்லாம நீங்க தனியா வந்து வாழ்றீங்க.
ஆமா, தனியா தனி கட்டையா.
அப்படி மூதேவி கல்யாணம் பண்ணி வந்த நாள்லயே எங்க ஆத்தா அப்பே அண்ணன் தங்கச்சி அம்புட்டு பேரையும் பிரிச்சு தனி கொடுத்தணுங்கிற பேர்ல முதராத்திரி அன்னைக்கு பக்கத்துல படுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் வேணுமா உங்க அம்மா வேணுமா அப்படின்னு அவன் என்ன சொல்லுவான்?
ஐயே, ம்
புதுசா சமோசா பாக்குறவன் என்ன சொல்லுவான்? ஐயோ நீதான் வேணும்பா. அன்னையோட அவங்க ஆத்தா அப்பனை கொண்டு முதியோர் இல்லத்தில் விட்டு அவங்க அண்ணன் தம்பியை தனியா பிரிச்சு அவனை ஒத்தக்கட்டையா ஆக்கி தனியா கூட்டு போறது நீயா இல்ல நாங்களா?
நாங்களே சொன்னதாக இருக்கட்டும். உங்களுக்கு எங்க போச்சு மூளை?
அப்படி கேட்டு
மூளை இருக்கா இல்லையா? சோத்த தானே திங்கிற நீயே.
சோத்த திங்கிறான்.
நீ வேண்டாம், எங்க அம்மா அப்பா தான் வேணும் நீ சொல்ல வேண்டியதானையா?
எப்படி சொல்லுவேன்?
எப்படி சொல்லணும்னா முடியாதுல்ல.
என்னடி அதை கண்ணில் காமிச்சுட்டா, அதை கண்ணில் காமிச்சுட்டு அது வேணுமா இது வேணும்னா எப்படி அது வேணும்பா?
இப்ப தெரியுதுல, இப்ப தெரியல பொம்பளை எல்லாம் வாழ முடியாதுன்னு தெரியுதுல.
அப்ப தெரிஞ்சுக்க நீங்க எதை காட்டி மயக்கிறீங்கன்னு. நாங்க அதை காட்டி மயக்கிற ஆள் இல்ல, புரிஞ்சுக்கங்க.
நாங்க எதையா காட்டி மயக்கிறோம், நீங்க கரெக்டா இருக்கீங்களா?
பிராடு தானே உங்ககிட்ட தான் இருக்கு, எங்ககிட்ட இல்ல.
நாங்க பிராடா நீங்க பிராடா?
பரவாயில்ல, இவ்வளவு பேசுறீல, இவ்வளவு வாய் பேசுறீல, நீ இந்த நாட்டு பிள்ளையா?
சரி, ஆமா பேசுறேன் பேசுறேன். ஆமா, இந்த நாடு தான் தாய்நாடு, தமிழ்நாடு. என்னங்க இப்படி சொல்றீங்க?
அப்ப உனக்கு கலாச்சாரம் தெரியுமா?
கலாச்சாரம் தெரியுமே?
பண்பாடு தெரியுமா?
தெரியும்.
கேட்டா பதில் சொல்லுவியா?
சொல்லுவேனே சொல்லுவேனே.
வயசு கண்டியா?
ஓ, புரிவு இருக்கா உனக்கு? எவ்வளவு பேர் பாத்துருக்காங்க, பெரிய மனிதர்களா உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாதிரி பப்ளிக்ல இப்படி கேக்குறியா? எனக்கு வெக்கமா இருக்கா? நானும் ஒரு பெண் அல்லவா?
சரி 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 சரி, கோபப்படா கோபப்படா.
எனக்கு அச்சம் மடம் நானும் பயம்.
அழுவாத அழுவாத.
தண்ணி தண்ணியை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடி. இதெல்லாம் சிவாஜி கணேசன்டே பார்த்துட்டேன். தண்ணி குடி, தண்ணியை குடி. சரி, டீசெண்டா கேட்கட்டா?
ஈஷனா கேட்டீங்க.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அந்த மயிரை தாண்டி தமிழ்லையும் கேட்டேன். அப்ப கேட்டா உங்களுக்கு அசிங்கமா தெரியுதா?
வந்துட்டேன்
இங்கிலீஷ்ல கேட்டா
வந்துட்டேன்.
வந்தா வந்தேன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு.
என்னங்க எப்படி சொல்றீங்க? வந்துட்டேங்க.
சரி, வந்திருந்தா உனக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா.
குச்சி கட்டினாங்களா?
என்ன குச்சி?
வேப்ப குச்சி குடிசை கட்டினாங்களாடி?
எதுக்கு? கட்டினாங்க.
ரைட்டு, உள்ள விட்டாங்களா?
இங்க பாருங்க, இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க.
அதை விட்டா விட்டான்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு.
எதங்க குண்டக மடங்க சொன்னீங்க?
ஏய், குடிசைக்குள்ள விட்டாங்களா இல்லையா?
குடிசைக்குள்ள விட்டுட்டாங்க.
அதை தாண்டி கேட்கிறேன், பேச்ச முடிச்சோட குடிசை விட்டு விட்டா இல்ல?
சரிங்க, விட்டுட்டாங்க.
அப்ப விட்டுருந்தாங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
கரெக்டா சொல்லணும்.
சொல்றேன்.
ஜாமான் போட்டீங்களா?
வெங்கல ஜாமா, பித்தளை ஜாமா.
உனக்கு சீரு கொடுத்த ஜாமானை கேட்கல.
அப்புறம்
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போட்டிருப்பேன்.
போட்டாங்க.
ஒரு விளக்கமாறு, ஒரு உலக்க, ஒரு கற்கருவா.
ம் ம்
இது 3 ஏன் போடுறேன்?
பேய் பிசாசு வரக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக.
என்னடி திடீர்னு இலக்கணம்லாம் பேசுறேன். சரி, அது என்ன வயசுக்கு வந்த பிள்ளையா பார்த்து தான் பேய் பிசாசு பிடிக்குமா?
வர. ஆமா ஆமாங்க, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
ஆமா, அது வரல.
ஏன்
அந்த உலக்க போடுறது எதுக்குன்னு உனக்கு இன்னைக்கு நான் சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு கல்வெட்டுல செதுக்கி வச்சு தஞ்சாவூர் கோயில்ல போய் வச்சுக்கிட்டு அதுக்கு அடியில உட்காந்துக்க.
சொல்லுங்க. எதுக்கு உங்க பேரையா? ம்
வரும் வரும் சந்ததிகள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்க, சொல்லுங்க.
உலக்க ஏன் போடுறான் தெரியுமா? நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வர்ற பத்தியா, அப்ப அந்த உலக்கைய அப்படி தாண்டி தாண்டி அப்படி நின்னுக்க.
ம்
அப்படி நிற்கும் போது 2 காலுக்கு நடுவே உலக்க கிடக்கும்.
ஏன்?
கிடக்கிற மாதிரி நினைச்சுக்க, கிடக்குது.
சரி. ம்
அப்படி கிடக்கும் போது கீழே நீ குனிஞ்சு பார்க்கணும்.
ஏன்?
ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
ஓ சரி. சீக்கிரம் வந்துருச்சுங்க, நம்மளுக்கு வேலையே இல்லை.
அதனாலதான் கழுத்து நடியா சாணியாட்டு பெருத்து போய் தெரியும். உன்னை தெரிஞ்சுக்க, இந்த விளக்குமாறு போடுறான் இது ஏன்?
ஆமாங்க. ஏன்னா பேய் பிசாசு வந்தா எடுத்து அடிக்கணும்.
என்னடி எல்லாத்துக்கும் பேய் பிசாதா?
காத்து கருப்புக்குதா?
கருப்பு காத்தும் சிகப்பு காத்தும் இல்ல.
ஏங்க ஏன் சொல்லுங்க.
இந்த விளக்குமாறு ஏன் போடுறான்னா முக்கியமான பாயிண்ட் இதுலதான் இருக்கு. நல்லா கவனி. இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீனா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
என்ன சொல்றீங்க? அச்சோ.
கற்கருவா போடுறானே ஏன்?
ஏன் அதுக்கு விளக்க நானும் சொல்றேன்.
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கை தேடணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் கற்கருவால உன் குறவுலைய குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
நினைச்சா அதுதாங்க தவறு. கருக்கரம் எதுக்கு போட்டிருக்காங்க? ஓம் புருஷன் ஒன்னை விட்டுட்டு அடுத்த முன்னாடிய பார்த்தான்னு இழுத்து வச்சு கர்ற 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 கர்றன்னு பிடிச்சி அறுத்து புடுன்னு போட்டிருக்காங்க.
இதுக்கு இப்படி ஒரு விளக்கமா இருக்கு.
அறுத்து வீசிரு. ஆமா ஆமா.
நியாயம்தான். சட்டம்ங்கிறது 2 பேருக்கு ஒண்ணுதான்.
ம்
நீ அடுத்த ஆளை பார்க்க கூடாது, நானும் அடுத்த ஆளை பார்க்க கூடாது,
பார்க்க கூடாது. ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன்.
அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா.
என்னைக்கு இருந்தாலும் நீ என் பொண்டாட்டி.
எனக்கு தான் நீங்க எங்க புருஷன். ஒரு பேச்சுக்கு.
நமக்கு பருத்தி பாவாடையா காய்ச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஓகே,
Don't touch me. மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, ரொம்ப பேசுறீங்க.
அப்ப கீழே வைக்கவா? இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட். நான் தான் கேட்டேன்.
இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
என்னோட தொடப்படாதுங்கிற அப்புறம் அன்னைக்கு போட்டு அமுக்கிற மேஜாம திறந்த.
அது அன்னைக்கு.
ஓ, இன்னைக்கு மூடு இல்ல.
ஆனா உங்க பாட்டி அமைக்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி, சமாதானம் போவா.
சரி, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க என்னடா பண்ற? வெரி குட். சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கிறேன்.
சொந்த கல்யாணம் நான் வாடகைக்கு காலம் வச்சு நிக்கிறேன்.
அப்படி இல்லாம தொழில் பண்ணி பொழைக்கணும்னு நினைக்கிறவர்.
ஆமா ஆமா.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் வந்து மாம்பழம் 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 மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தானடா.
Come on tell me.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் தித்திக்கு மாம்பழம் நான் தானடா. அழகா இருக்கேன், என்னை எப்படிய நீதான் கடிக்க போற. உசர இருக்கேன், என்னை எப்படிதான் நீதான் பிடிக்க போறேன். கல்லாக மருகா அழகாக சாப்பிடு அங்கங்க ஒன்ன கடிக்க போறேன். கண்ணான மண்ணு நீ விரித்து கட்டது என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
என்ன பழம்?
மாம்பழம்.
மாம்பழத்துல இது என்ன சாதி மாம்பழம்?
இது வந்து மல்கோவா.
பல சாதி மாம்பழம் சாப்பிட்டேன்.
ஐயா நீங்க அவனா யாருங்க நீங்க?
மாம்பழத்துல பல சாதி மாம்பழம் இருக்கு.
என்னென்ன மாம்பழம் சொல்லுங்க.
அப்படிங்களா?
மல்கோவா, புதத்தார், காசாலட்டு, பங்கனப்பள்ளி, நீலா, செந்தூரம், கல்லாமணி, பாலாமணி, இவ்வளவு மாம்பழம் இருக்குது.
யாருங்க இவங்கெல்லாம்? உண்மையில நீங்க பழத்துல வந்து சொல்றீங்களா இல்ல வேற பேர் சொல்றீங்களா?
இவ்வளவு மாம்பழம் பாரு,
எனக்கு தெரியல என்ன.
ஏய், இதெல்லாம் மாம்பழம் பேர் நீ கேட்டு பாருங்க. இங்க இருக்கா எல்லாரும் நத்தம் பக்கத்துல.
அப்படியா?
ஏன்னா பைத்தியம் முடிஞ்சது. இது என்ன மாம்பழம்?
என்னடா வெயில் அடிக்குது. நம்ம மல்கோவா.
சதப்பிடிப்பு ரொம்ப கம்மியா இருக்கியா?
ஐயா நீங்க சரியா பாக்கல, கூட வச்சு மூடி வச்சிருக்காங்க.
துணியை போட்டு மூடி இருக்கு.
அம்மா பஸ் பத்தியா சொல்றான் பாரு பழம். கேளு, சின்ன பையன் சொல்றான் பாரு, என்னன்னு கேளு.
என்னடா சொல்ற?
தெரியுமா அந்த பழம்?
என்ன பழம் சொல்ற சொல்லு.
போய் அவன் மூத்திரத்தை குடி, உனக்கெல்லாம் அறிவு
என்ன பழம் சொன்ன? என்னடா பழம் சொன்ன?
தெரியல விடு. மாம்பழம் வைக்க வந்தா உங்க அம்மா.
எங்க அம்மா வைக்கல, நான் தான் வச்சிருக்கேன். என்ன பத்தி பேசுங்க.
வீரப்பண்ணே வாங்க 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 வாங்க, சரியான நேரத்துல வந்திருக்கீங்க. போடுங்க போடுங்க. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. வீரப்பண்ணே, நேத்து அரைப்பாவாடையோட போட்டீங்க, இன்னைக்கு முழுப்பாவாடையோட போடுறீங்க. என்ன அந்த பிள்ளை நெருக்கி வந்து இப்படி கொடுத்து கோசு கொடுத்துருக்கு, நீ கோசு கொடுக்கல. இருக்கட்டும்.
எனக்கு பொன்னாடை போத்தி மாலை அணிவித்த அண்ணா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி என்று வணக்கம்.
வா, மாலையை போட்டு வேலையை ஆரம்பிச்சிடும் தான் வெயிட் பண்ணேன். வா. மாம்பழம் வைக்கிறதா அம்மா ஓ பழத்தை தரியா சும்மா, மாம்பழம் வைக்கிறதா அம்மா ஓ பழத்தை தாரியா சும்மா.
நீங்களா?
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செய்வோமா?
மைக் அங்கே இருக்கு.
என்ன ஆமா
ஏங்க
சொல்லுங்க,
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்,
என்ன கேட்க போறீங்க? ரொம்ப வைக்கப்படுறீங்களே, ஏனுங்க உங்களுக்கு?
கூச்சமா இருக்கு எனக்கு.
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை வெக்கப்படாம இருக்கு, நீங்க ஏன் ஆம்பளை வெக்கப்பட்டுக்கிறீங்க?
அவ உதுத்த சிரிக்கி பேசாம சாரிங்க, இப்படித்தான் ஏதாவது வாயில வந்து சொல்லிவிட்டு கெட்டவர் வாங்கிடுவேன்.
என்ன ஐயா,
நான் லேடிஸ்ட இந்த மாதிரி உன்னை பேசுறது இல்லை.
ஹலோ, என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
பட் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அது சர்வீஸா இருக்கும் போல இருக்கு, கோச்சுக்காதீங்க.
ஓ my God, இங்க பாரியா,
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க. ஒண்ணுதானே கேட்க போறீங்க, கேளுங்க.
நான் உங்களை ஓப்பனா ஒரு கேள்வி கேட்கணும்.
இங்க பாரியா, கேளுங்க.
அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வேணா என்னை ஓப்பனா ஒன்று கேளுங்க,
பிடிக்கலாம் உதப்பேன். இங்க பாருங்க,
நல்லா கேளுமா.
நான் சொல்றேன்.
ரொம்ப பேசுறீங்க.
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
இங்க பாரியா,
பாசு மேரேஜ் பாசு,
அது டன் ஸ்லிப் ஆகுது.
ஆகும் ஆகும்.
பொம்பளைகிட்ட பேசும்போது கொஞ்சம் பதஷ்டமா இருக்கு.
இதெல்லாம் கவுச்சப்படக்கூடாது.
ஓ சரி, இப்ப நாங்க என்னமோ முன்ன பின்ன ஆம்பளைட்ட பேசியிருக்க மாதிரியும் உங்க இப்பதான் புதுசா பேசுற மாதிரியும் எனக்கு என்ன?
சரி சரி சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
அடாடாடாடாடாடாடா, என்ன பொருத்தம் பத்தியெல்லாம். உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
உன்னை நான் கேட்கல, உனக்கு ஆயிடுச்சா இல்லையா நான் கேட்டேனா? இந்த அவன் சொல்றேன், பிள்ளைங்க தெளிவா இருக்காங்கடா. ஏமா உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
என்னங்க என்ன பேயா
என்னை பிடிச்சா நீ பேய் பிடிச்ச மாதிரி தான்.
பிடிச்சிருக்குங்க? போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, எப்படி சொல்றது தெரியலைங்க எனக்கு.
ஐயோ ஐயோ வெக்கப்படுறாடா. ரைட்டு, உனக்கு வெக்கமா இருக்கா?
ஆமா.
இப்படி கூச்சப்படணும். இந்த கூச்ச வெரி குட். இப்படி கூச்சப்படுற பொண்ணு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? காய்ச்சப்பட்ட பாலுக்குத்தான் சுவை அதிகம், கூச்சப்படுற பெண்ணுகிட்ட தான் சுகம் அதிகம்னா.
என்ன சொல்றீங்க?
என்னதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தாலும் புருஷன் கூப்பிடும் போது ஏய் அடி அப்படின்னா ஏன் முடிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா இவனுக்கு ஒரு வேகம் கிளம்பும்.
ஆமா ஆமா,
அவன் கூப்பிட்டோன்னு வந்து மட்ட மலங்க படுத்துக்கிட்டாங்கனாக்கா இவன் எந்திரிச்சு போயிடுவான். கேட்டால் என்ன சார்ஜ் போட்ட மர மாட்டேங்கிறேன். அந்த மாதிரி கூச்சப்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படிங்களா?
என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் நீ இப்படி கூச்சப்பட்டா தான் கொஞ்சம் வண்டியை ரெடி பண்றது, இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம்.
பண்ண முடியும்.
சரி
பாத்துக்க, உன்னை எப்படி நான் நினைச்சிருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்கள்.
சொல்லட்டா?
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானவெளியில் வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். காணப்பறவை பாட நினைத்தால் கையில் விழுமே பருவ பாடல். ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே, மெல்ல சிரிக்கும் உன் முத்து நகரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் நாளே. சுகமானது உயிர் சுமையானது தடையேது.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ என்று தூங்காது கண்ணே. இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல்லாம் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருமே. சொர்க்கம் இருக்கு உலகம் பெண் உருவில் பக்கம் இருக்கு உன்னாலே. இந்த வனம்தான் உன் மன்னனவன் வந்துலவும் அந்த வனம்தான் அன்பேவா. சுகமானது உயிர் சுமையானது தடையது.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ என்று தூங்காது கண்ணே. நீ இல்லையே
இங்கு நான் இல்லையே,
உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.